குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், தந்தைக்கு மிஞ்சிய தனையன் கூடாது. anbumani மீது ராமதாஸ் மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக பிரச்சனைகள் ஊடகங்களுக்கு முழுமையாக தெரிய வாய்ப்பில்லை. சமரச பேச்சுவார்த்தை நடத்த இரண்டு ஆளுமைகள் தைலாபுரம் வந்தார்கள். நானும் சென்னைக்கு சென்றேன். ஆனால் பேச்சுவார்த்தை டிராவில் முடிந்துவிட்டது. எந்த முடிவும் ஏற்படவில்லை. நான் வீட்டின் கதவுகளை மூடிக்கொண்டு உள்ளேயே இருக்க வேண்டும், அவர் மக்களை பார்க்க வேண்டும் என்கிறார்கள். என்னால் நியமிக்கப்பட்டவர்கள் எனக்கே பஞ்சாயத்து செய்வது என்பது எனது தலைவிதியாகும். தலைவர் பதவியை விட்டுத்தர நான் தயாராக இருந்தேன். ஆனால் பேச்சுவார்த்தைக்கு செல்ல முயன்ற ஜி கே மணி உட்பட இருவரையும் சந்திக்க anbumani மறுத்துவிட்டார். அதன் பிறகு எனக்கு கோபம் வந்து நீயா நானா என பார்த்து விடுவோம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். நான் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக மக்களுடன் பழகி வருகிறேன். உயிருக்கும் மேலான தெய்வங்களாக மக்களை கருதுகிறேன். இன்னும் ஓரிரு ஆண்டுகள் தலைமை ஏற்க எனக்கு உரிமை இல்லையா? இப்படி கேட்பதே எனக்கு அவமானமாக இருக்கிறது. நான் கட்டிய பாமக என்ற மாளிகையில் நான் குடியமர்த்திய நபரே என்னை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளும் அளவுக்கு அவரது செயல்பாடுகள் உள்ளன. நான் அழைத்த கூட்டத்துக்கு மாவட்ட செயலாளர்களை வரவிடாமல் தடுத்து என்னை மானபங்கம் செய்துவிட்டார். அப்போது அவர் அமைதி காத்திருந்தால் anbumaniக்கு அதிகாரம் வந்திருக்கும். குருவுக்கு மிஞ்சிய சீடன் இருக்கலாம், தந்தைக்கு மிஞ்சிய தனயன் கூடாது. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, இதுவே நீதி தர்மம். என்னை குலசாமி என்று சொல்லிக்கொண்டே நெஞ்சில் குத்துகிறார். anbumaniயை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க மாட்டேன், தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார் என்று தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் பாமக நிறுவனர் தலைவர் இரண்டுமே நான் தான். தொண்டர்கள், நிர்வாகிகள், வாக்காளர்கள் அனைவரும் என் பக்கம்தான் இருக்கிறார்கள். நாடும் மக்களும் தான் எனக்கு முக்கியம். கம்பு ஊன்றி நடக்கும் நிலை ஏற்பட்டாலும் மக்களுக்காக தமிழகம் முழுவதும் சென்று பாடுபடுவேன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கடும் குற்றச்சாட்டுகளை தெரிவித்துள்ளார்.